நம்ம மக்கள் விரும்பும்
Velavan stores, Usman road, T Nagar, Chennai மற்றும் தூத்துக்குடி. விழா காலங்கள் எல்லாம் வேலவன் ஸ்டோர்ஸோடு.
ஒரு பக்கம் எத்தனை தான் கோஷ்டி உங்க திமுகல, அதையாவது சொல்லி தொலைங்கயா. எல்லாரையும் பார்த்து நாங்கள் மனு கொடுக்குறோம். திடீர்னு காலைல ஒருத்தன் தலைவர்ன்றான், சாயந்தரம் ஒரு தலைவர்ன்றான், மத்தியானம் ஒரு தலைவர்ன்றான். எத்தனை தலைவர் தான் இந்த திண்டிவனத்தில்? நகர செயலாளர் ஒரு தலைவர், முன்னாள் நகர செயலாளர் ஒரு தலைவர், முன்னாள் சட்டமன்ற ஒரு உறுப்பினர் ஒரு தலைவர், அதுக்கு முன்னால் இருக்கிற முன்னாள் சட்டமன்ற ஒரு தலைவர். அப்புறம் இதெல்லாம் பத்தாம செஞ்சிலிருந்து ஒரு மருமகன் வந்திருக்கிறான், அவர் ஒரு தலைவர். அந்த மருமகனுக்கு ஒரு பிஏ, அவன் ஒரு தலைவர். இவங்களுக்கெல்லாம் பாசு மாவட்ட அமைச்சர் மஸ்தான். இந்த மோடி மஸ்தான் சொல்ற பாஸ், அசோக மாரி மொட்டை பாஸ், நம்ம மஸ்தான் பாஸ். சரி, பாஸாவே இருந்துக்கும், நீ என்னமோ பண்ணிக்கோ. அதான் தெரிஞ்சு போச்சு, இந்த ஆட்சி குட்டி சுவர் ஆட்சி, இந்த மக்களை குட்டிசுவர் ஆக்கிடுச்சு. இனி எது சொன்னாலும் இந்த காதில் கேட்காது. இங்கே சொன்னார் பாரு, தலைமை எப்படியோ அப்படிதான் நகராட்சி. இங்க கேளு, நாளைக்கு திமுக மேடை போடுவான், இப்போ போட போறான். நேற்று வரைக்கும் சொன்னார், ஸ்டாலின் வராரு விடியல் தரப்போறார், ஸ்டாலின் வராரு விடியல் தரப்போறார், ஸ்டாலின் வராரு விடியல் போறார். வெடிஞ்சிச்சா? அவன் குடும்பத்துக்கும் அந்த திமுக கட்சிக்கும் தான் வெடிஞ்சுது, மக்களுக்கு ஏதாவது வெடிஞ்சுதா? இப்ப சொல்றாராம் ஸ்டாலின் குரல், நல்ல அருமையான குரல், கேளுங்க. டெய்லி விளம்பரம் திமுக கட்சி சார்பாக ஸ்டாலின் குரல் ஒலிக்கிறார். என்ன ஒலிக்கிற? யாருக்கு ஒளிருது? யாருக்கு மின்னுது? உன் குடும்பத்துக்கு மின்னுது. உன் குடும்பத்தார் நல்லா இருக்காங்க, திமுக காரன் நல்லா இருக்கான். இந்த மக்களுக்கு என்ன? ஏற்கனவே சொன்ன வாக்குறுதிகளை இந்த அரசு எதுவுமே நிறைவேற்றல. அதே போலதான் சொல்றார். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எல்லாம் நேற்று டிவியில் பார்த்துருப்பீங்க, நீங்க பத்திரிகையில் பார்த்துருப்பீங்க. 33 மாதம் ஆச்சு இந்த ஆட்சி பொறுப்பேற்று. 33 மாதங்களே இந்த மக்களுடைய சாதனைகள், 33 ஆண்டு 33 மாதம் சாதனைகள், முன்னேற்றங்கள். யார் சொல்றது? திமுகவுடைய தலைவர், தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிற முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் சொல்றார், 33 ஆண்டு 33 மாதத்துடைய சாதனைகள் முன்னேற்றங்கள் என்று சொல்கிறார். சாதனையா பார்த்தீங்க? 33 மாசம் சாதனையா? வேதனை. இந்த மக்கள் 33 ஆண்டு காலம் 33 மாதம் வேதனை, ஏமாற்றம், முன்னேற்றம் இல்லை, ஏமாற்றம் மக்களுக்கு.
என்ன சாதனை நடந்திருக்குது? என்ன செய்துட்டீங்க? 33 மாத காலத்தில் என்ன சாதனை? அனைத்து விலைவாசியும் ஏறி இருக்கிறது. இன்னைக்கு அரிசி அனைத்து பத்திரிகையிலும் செய்தி வருகிறது, ஊடகங்கள் வருகிறது. ஆனால் ஸ்டாலின் கண்ணுக்கு மட்டும் அது தெரியவில்லை, காதுக்கு தெரியவில்லை, இந்த நிர்வாகத்திற்கு கேட்கவில்லை. ஒரு கிலோ அரிசி 12 ரூபாய் வரைக்கும் ஏறி இருக்கிறது. இன்னும் ஏறப்போகிறது என்று சொல்லுகிறார்கள். அரிசிக்கு தட்டுப்பாடு வரும் என்று சொல்லுகிறார்கள். இந்த ஆட்சியில கேள்விப்பட்டிருக்கிறோமா? 10 ஆண்டு காலம் அம்மாவுடைய ஆட்சியில எங்கேயாவது அரிசி விலை ஒரு 5 பைசா ஏறியதாக கேள்விப்பட்டிருப்போமா? உணவுப் பொருளுக்கு தட்டுப்பாடு வரும் என்ற நிலை ஏற்பட்டிருக்கிறதா? 2 ஆண்டு காலம் கொரோனா, புயல், வெள்ளம், இப்படி பல்வேறு இயற்கை இடர்பாடுகள் ஏற்பட்ட போதும் விலைவாசியை கட்டுக்குள் வைத்து அத்தியாவசிய பொருட்களை தங்கு தடை இல்லாமல் மக்களுக்கு வழங்கி மக்களை மகிழ்ச்சியாக வைத்திருந்த அரசு அம்மாவுடைய அரசு, எடப்பாடியாருடைய அரசு. செய்தமா இல்லையா? இப்ப என்ன, எந்த இயற்கை இடர்பாடும் இல்லை. இப்ப வந்த வெள்ளத்தை தவிர நல்ல வரி வசூல் வருகிறது, வருவாய் வருகிறது. ஒரு பக்கம் வருவாய் இந்த அரசு எதிர்பார்த்தது கூடுதலாக வரி வருவாய் வந்து கொண்டிருக்கிறது. விளைச்சல் அமோகமாக இருக்கிறது என்று யார் சொல்றது? இந்த வேளாண் பட்ஜெட் போடுறவர் சொல்றார். விளைச்சல் விவசாயம் அமோகமாக இருக்கிறது தமிழகத்தில். அப்புறம் ஏன் அரிசிக்கு தட்டுப்பாடு? அப்புறம் ஏன் கத்திரிக்காய் விலை ஏறுது? அப்புறம் ஏன் தக்காளி கிடைக்க மாட்டுது? அப்புறம் ஏன் வெங்காயம் விலை, பூண்டு விலை ஏறுது? ஏறுதுல ஏறி போச்சு, இன்னும் ஏறிக்கொண்டே இருக்கிறது. 33 மாதம் சாதனை, வேதனை, வெக்க கேடான அரசு. எல்லா வரியும் உயர்ந்திருக்கிறது. வீட்டு வரி உயர்ந்திருக்கிறது, தண்ணி வரி உயர்ந்திருக்கிறது, குப்பை வரி உயர்ந்திருக்கிறது, பத்திர வரி உயர்ந்திருக்கிறது, சாலை வரி உயர்ந்திருக்கிறது, மோட்டார் வாகனம் உயர்ந்திருக்கிறது, வீடுக்கு அந்த அப்ரூவல் வாங்குற கட்டணம் உயர்ந்திருக்கிறது, பஸ் கட்டணம் உயர்ந்திருக்கிறது, மறைமுகமாக உயர்த்தப்பட்டிருக்கிறது. அதை பத்தி பேசவே கூடாது. நீ வீடு கட்டினா தானே இந்த ஆட்சியில் நீ வீடா கட்ட முடியும்? சமாதி கூட நீ கட்ட முடியாது. இந்த ஆட்சியில் சமாதி கூட நிம்மதியாக கட்ட முடியாது.
இன்னைக்கு சொல்லுவார், நகராட்சி அந்த சுடுகாட்டு நிலையத்தை சீரமைத்தது யார்? இன்னைக்கு போறீங்களே இந்த மயானம் யார் சீரமைத்தது? இந்த நகராட்சியா? ஒரு ரூபாய் கொடுத்திருக்குமா இந்த நகராட்சி? எங்க அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக சொந்த பணத்திலே அந்த சுடுகாட்டு நிலையத்தை நாங்கள் சீரமைச்சு கொடுத்தோம். அதையாவது ஒழுங்கா பராமரிக்கிறியா? கிட்டத்தட்ட 65 லட்ச ரூபாய் செலவு பண்ணோம் அதுக்கு. எனக்கு சரியா கூட கணக்கு ஞாபகம் இல்லை, மேலே கூட ஆயிருக்கும். அதை சீரமைப்பதற்காக இந்த நகராட்சி நடவடிக்கை எடுத்ததா? இல்ல. சரி, நான் டைவர்ட் ஆகல. இங்க சொன்னார், கட்டுமான பொருள் விலை இன்னைக்கு என்ன கடுமா உயர்ந்திருக்கிறது. ஜல்லி, சிமெண்ட், மணல் அத்தனையும் உயர்ந்திருக்கிறது. 2 நாட்கள் முன்னாடி ஏற்கனவே உயர்ந்து விட்டது. இந்த ஆட்சி வந்த உடனே மீண்டும் 5000 ரூபாய் 5000 ரூபாய் எல்லாம் உயர்ந்திருக்குது. 2 நாளுக்கு முன்னாடி எம் சாண்ட்லேருந்து ஜல்லியிலேருந்து 2 நாளுக்கு முன்னாடி உயர்த்திருக்கிறாங்க. ஏற்கனவே அம்மாவுடைய ஆட்சியில் 35,000 ரூபாய் ஒரு டன் கம்பி. இந்த ஆட்சி வந்தவுடனே 85,000 ரூபாய் டன் இன்னைக்கு மீண்டும் உயர்ந்திருக்கிறது. அப்புறம் எப்படி நீ வீடு கட்ட முடியும்? இடம் வாங்கினா இடம் மதிப்பை உயர்த்திட்டேன், பத்திர மதிப்பையும் உயர்த்திட்டேன். அப்பொருள் வாங்க போனால் அதுக்கு பணம் வைடான்றோம். கட்டுமான பொருள் எல்லா விலையும் உயர்ந்து போச்சு. அன்னைக்கு 1 லட்ச ரூபாய் நீ வீடு கட்டினா இன்னைக்கு திமுக ஆட்சியில் 10 லட்ச ரூபாய் வேணும் வீடு கட்ட. கூலி மட்டும் என்ன? கூலி அதே கூலி தான். உழைக்கின்ற மக்களுக்கு எல்லா விலைவாசி உயர்ந்திருக்கிறது, எல்லா விலைகளும் உயர்ந்திருக்கிறது, அனைத்து பொருட்களுடைய விலை உயர்ந்திருக்கிறது. ஆனால் உழைக்கின்ற அந்த மக்களுடைய கூலி, அன்றாட கூலி அதே கூலி தான். அன்னைக்கு 300 ரூபா வாங்கியிருந்தா இன்னைக்கு 300 ரூபா வாங்குறோம். அன்னைக்கு 5 லட்ச ரூபா லஞ்சம் வாங்கினா இன்னைக்கு 10 லட்ச ரூபா வாங்குறோம். அது மட்டும் உயர்ந்து போகுது. ஆக மேலை தலைமையும் சரியில்லை, திமுக ஆட்சியினுடைய தலைமையும் சரியில்லை. அதே போன்றுதான் இந்த திண்டிவனம் நகராட்சி அனைத்து அடிப்படை வசதிகளும் ஸ்தம்பித்து போயிருக்கிறது. இன்னைக்கு பார்க்கிற இந்த சாலையெல்லாம் எங்க போனாலும் தூசா பறக்குது. இது ஏதோ சகாரா பாலைவனத்துல திண்டிவனம் நாம் போறோம் போறக்குது. உள்ள காருக்குள்ள போனா கூட தூசு மறைக்குது. திண்டிவனம் நகரம் சகாரா பாலைவனமாக மாறி இருக்கிறது. இதற்கு யார் காரணம்? இங்க இருக்கிற நகராட்சி நிர்வாகம், அதுல பணியாற்றுகிற ஆணையர். தலைவரை கை காட்டிட்டு ஆணையர் தப்பிக்க முடியாது. இந்த திமுக நகரமன்ற தலைவர்களும் அந்த நிர்வாகமும் செய்கின்ற அனைத்து தவறுகளுக்கும் ஆணையரும் அவருக்கு ஒத்து ஊதி கொண்டிருக்கின்ற அந்த அரசு அலுவலர்களும் சேர்ந்தே பதில் சொல்ல வேண்டும். காலம் வரும்.
இதை நிர்வாகிக்க கூட வேண்டிய இந்த நகராட்சியினுடைய சீர்கேடுகளை பார்த்து மேற்பார்வையிட்டு இதை சீர் செய்ய வேண்டிய பொறுப்புக்கு யார் இருக்கிறது? மாவட்ட ஆட்சித்தலைவர். மாவட்ட ஆட்சித்தலைவர் என்ன பண்ணிட்டு கொண்டிருக்கிறார்? மஸ்தான் கூட போய் டீ ஆத்திட்டு இருக்கிறார், வடை சாப்பிட்றார், அங்க போனார் பஜ்ஜி சாப்பிட்டார். போங்க, அமைச்சர்களோட போங்க, அதான் இல்லைன்னு சொல்ல வரல. ஆனால் மாவட்டத்திலே நடைபெறுகின்ற தவறுகளையும் நிர்வாக சீர்கேட்டை சீரமைக்க வேண்டிய கடமை பொறுப்பு இந்த மாவட்ட ஆட்சியருக்கு இருக்கிறது. நகரமன்ற வியாபாரிகளும் பொதுமக்களும் வெகுண்டெழுந்து போராடிய பிறகு இந்த மாவட்ட ஆட்சியர் அப்பதான் திண்டிவனம் நகராட்சியை கண்ணு தெரியுது. வந்து தண்ணி ஊத்தணும். தண்ணி ஊத்திட்டா போதுமா? நிரந்தர நடவடிக்கை என்ன எடுத்திருக்கிறீங்க? என்ன செய்திருக்கிறீங்க? திண்டிவனம் 33 வார்டிலும் அனைத்து சாலைகளும் இன்னைக்கு சேதப்படுத்தப்பட்டிருக்கிறது, சீரழிந்திருக்கிறது, குண்டு குழியுமாக இருக்கிறது. எங்க அம்மாவுடைய அரசு எடப்பாடியார் அவர்கள் திண்டிவனத்துக்கு வழங்கிய அருமையான திட்டங்கள், பாதாள சாக்கடை திட்டம், இன்றைக்கு அதிலே அந்த திட்டத்தை முறையாக நியாயமாக நிறைவேற்றாமல் இன்றைக்கு ஒப்பந்ததாரரோடு கைகோர்த்து கொண்டு அதிலே இந்த நகராட்சி நிர்வாகம் கொள்ளையடித்துக் கொண்டிருக்கிறது.